மேம், இப்போ சென்னையில் எவ்வளவு ஃபார்ம்ஸ் ரிட்டர்ன் வாங்கியிருக்கோம், எவ்வளோ அப்லோட் பண்ணியிருக்கோம் சென்னையில்?
சென்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரே செகண்ட் சொல் கரண்ட் டேபிள் நான் எல்லா மாவட்ட வாரியாக சொல்ல முடியாது. ஆனால் சென்னை பொறுத்த வரைக்கும் நம்ம distribution ninety six point two seven percent, digitisation ஒரு முப்பது மூணு புள்ளி ஃபைவ் நைன் பர்சன்ட்.
Okay,
அதில் எத்தனை வந்துச்சு நீங்கள் கேட்குறது ஃபிஃப்டி பர்சன்ட்.
எந்த
மேம் இப்போ
மேடம் மேடம் ஒரு சின்ன மேடம் ஒரு நிமிஷம் மேடம்.
டிஸ்ட்ரிக்ட்ல கம்மியா இருக்கும்? எந்த டிஸ்ட்ரிக்ட்
அதாவது நீங்க சொல்றது வந்து வீடு வீடா போறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா பப்ளிக் நிறைய பேர் எங்க வீட்டுக்கே வரல, ஒரு இடத்துல தான் அவங்க உட்காந்துக்கிறாங்க, நாங்க தான் தேடி போக வேண்டியதா சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், ஷிஃப்டிங் வந்து போயிட்டா போயிடுறாங்க. நீங்க சொல்றீங்க அந்த தொகுதிக்குள்ளதான் இருக்குன்றீங்க. ஆனா பிஎல்ஓஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஏதாவது ட்ரேஸ் பண்ண முடிஞ்சா அவங்க கிட்ட பேசி அவங்க கிட்ட இருந்து ஷிஃப்டிங் வேற இடத்துல இருந்தாலும் நீங்க இங்க கொண்டு வந்து கொடுத்துருங்க, ஆஃப்டர் நீங்க டிராஃப்ட் வந்தோடனே நீங்க அட்ரஸ் சேஞ்ச் கொடுங்கன்னு சொல்லி நம்ம பிஎல்ஓ சொல்றாங்க. இது ரெண்டு. மூணாவது, ஆன்லைன் ஆப்ஷன் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து இனிஷியலோட தான் எல்லா பேரும் இருக்கும். ஒன்னு ஆதார்ல சரி, வாக்காளர் பட்டியலில் இனிஷியல் யாருக்குமே இருக்கிறது இல்லை. அது நம்மளால பண்ணவும் முடியல. அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா மேடம்?
இல்லை, முதல்ல ஃபர்ஸ்ட் ரெண்டாவது சொல்கிற ஆன்லைன் இப்போ நமக்கு நிறைய வந்துட்டே இருக்குது.
எவ்வளவு ஃபார்ம்ஸ் மேடம் இருக்கு?
நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வந்துச்சு ஆன்லைன்லேயே.
ஆன்லைன்ல ஃபைல் பண்ணவங்க? ஆன்
ஆன்லைன்லேயே ஃபைன் பண்ணுங்க. அதை ஆல்சோ நம்ம ப்ராசஸ் பண்ணிடுவோம் இந்த பீரியடுக்கு உள்ளே.
மேம் இப்போ எல்லாருக்குமே என்ன ஒரு பயம்னா, இப்போ எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க, அவங்களோட பர்டிகுலர்ஸ் வந்துட்டு சரியா இருக்கா தவறா இருக்கா அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா உங்கள்ட்ட தான் அந்த லிஸ்ட் இருக்கும், டூ தௌசண்ட் டூ உடைய அந்த SIR இருக்கும்.
சரி. ம்
எல்லாருக்குமே பயம் என்னன்னா, நம்மளோட பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் வருமா வராதா அப்படின்ற பயம் இருக்கு. ஒருவேளை அவங்களுடைய பட்டியலில் அந்த டிராஃப்ட்ல வந்து அவங்களுடைய பேர், வாக்காளருடைய பேர் வரலன்னா அடுத்ததாக வாக்காளர்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
மேடம், ஒரே இவருடைய கேள்வியிலேயே ஒண்ணே ஒண்ணு, இப்ப நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்றத எனக்கு வந்து இப்ப டிசம்பர் ஃபோர்த்துக்குள்ள என்னுடைய டிராஃப்ட்ல பேர் வரலன்னா நான் என்ன தப்பு பண்ணதால ரிஜெக்ட் ஆச்சுன்னு தெரியணும்.
அவங்க ஒரு
அப்படி தெரியாம திருப்பி நான் டிசம்பர் ஃபோர்த்துக்கு அப்புறம் திருப்பி நான் அப்ளை பண்ணேன்னா அதே தப்பு பண்ணி ரிஜெக்ட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து ஒரு வாக்காளருக்கு நீங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்றீங்க? எதனால ரிஜெக்ட் ஆச்சுன்றதே எனக்கு தெரியலன்னா நான் அடுத்த வாட்டி பண்ணும்போது அதே ரிஜெக்ஷன் தான் வரும்.
நம்ம யார் யார் எனுமரேஷன் ஃபார்ம் வாபஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே டிராஃப்ட் வரும். எதுவும் நம்ம ரிஜெக்ட் பண்ணுறது போகிறது இல்லை இந்த நேரத்தில். Nothing will get rejected. நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த வாட்டி கமிஷன் தெளிவாக சொல்லியிருக்காங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க எந்த வாக்காளர் பேர் ரோல்ல இல்லை, நம்ம சொல்லணும் எது காரணமாக அவங்க இல்லை ரோல்ல. நம்ம பூத் வைஸ் ஒரு வாக்குச்சாவடி போலிங் பூத் வைஸ் சொல்லி ஆகணும். ஸோ இஆர்ஓஸ்க்கு அது தெரியும், பிஎல்ஓஸ்க்கு கூட நம்ம ட்ரைனிங்கில் சொல்லியிருக்கோம், அந்த லிஸ்ட்டு கூட இருக்கு இப்போ.
மேம், அப்லோட்
ஸோ ஓட்டர்ஸ் பயப்பட வேண்டாமா
மேடம் மேடம்
பண்றதுல சர்வர் ரொம்ப ஸ்லோவா
மேம்? இல்ல தமிழரசி,
மேடம் ஒரு வீட்ல
இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது.
தமிழரசி,
வந்து
அப்லோட் பண்றதுல
தமிழரசி,
அப்பாக்கு இருக்கு, பையனுக்கு இல்ல.
சர்வர்.
ஒரு மேடம், ஒரு
இல்ல மேம், அந்த கொஸ்டினோட இல்ல கண்டினியூ
மேம் மேம்.
வீட்ல வந்து மேடம் ஒரு வீட்ல வந்து அப்பாக்கு இருக்கு, பையனுக்கு இல்ல, அதே வீட்ல. அது எப்படி மேடம் ஷிஃப்டட் ஆனா கூட மொத்தமா ரெண்டு பேருக்கு தானே வரக்கூடாது? மகனுக்கு இருக்கு, தந்தைக்கு இல்ல, அம்மாக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கு என்ன மேடம் ரீசன்? அது மட்டும் இல்லாம லோக்கல் பிஎல்ஓஸ் வந்து வீடு வீடா வந்து ஃபார்ம் தரது இல்ல. அங்க இருக்க ஒருத்தவங்க கூட வச்சு இவங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்களா, இவங்களே டெலிட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணணும்?
அதுதான் அதுதான் நம்ம இப்போ பண்ணிடுவோம். அந்த ஹவுஸ் டு ஹவுஸ் எனுமரேஷன் சொல்கிறோம் இல்லை, நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ரேஷனலைசேஷன் ஆஃப் போலிங் ஸ்டேஷன். அதில் ஒரு மெயின் இஷ்யூ இதுதான். ஒரு குடும்பம்னா ஒரு செக்ஷன் ஒரு பார்ட்க்கு உள்ளே இருக்கணும். ஒரு மல்டி ஸ்டோரிட் அப்பார்ட்மெண்ட்னா அவங்க ஒரு எல்லாமே ஒரு பார்ட்டில் இருக்கணும். ஒரு தேர்வுலன்னா எல்லாமே ஒரு பார்ட்டில் இருக்கணும். அதுதான் ப்ராசஸ் இப்போ நடக்கும். ரேஷனலைசேஷன் ஆஃப் போலிங் ஸ்டேஷன் சொல்லுவாங்க அது.
மேம், என்னோட.